ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Abitha Lakshman samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் என்னென்ன செடிகள் இருக்குன்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து நெல்லிக்காய் மரம். இப்போ சின்னதாக நாங்கள் நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து வச்சோம். பரவாயில்ல, அது துளிர் விட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம், அன்னாசி பழம் நம்ம வீட்டில் காய்ச்சிருக்கு. இன்னும் பறிக்கலை. அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வச்சு அஞ்சு வருஷம் கழித்து காய் காய்ச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அஞ்சு வருஷம் கழித்து எங்கள் வீட்டில் வந்து இந்த அன்னாசி பழம் வந்து விட்டுருக்கு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது இல்லைங்களா? நம்ம வீட்டிலே சின்ன சின்னதாக ஒரு பயிரிட்டு அது ஒன்று வந்தால் கூட நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்தான் இல்லைங்களா? இது நல்லா கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்கு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிளைகளும் விட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வைக்க வேண்டியது முக்கியமாக வெற்றிலை. நம்ம எங்கேயாவது சாமி படைக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெற்றிலை கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ போயிட்டு நம்ம தேட வேண்டியதாக இருக்குது. நம்ம வீட்டிலே ஒரு சின்ன செடி வச்சோன்னா நம்மளுக்கு பூஜை டைம்லலாம் ஈஸியாக அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், நல்லா தழைச்சி கொஞ்சம் நல்லா ஃப்ரெட்டாகி வந்திருக்கு. அடுத்து இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நாற்று வாங்கி கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். அதில் ஒரே ஒரு பூ விட்டுருக்கு இப்போ தான். இல்லை, இன்னும் கொஞ்சம் க்ரோத் ஆகணும்னு நினைக்கிறேன். க்ரோத் ஆனவுடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பிஞ்சு விட்டு காய் வரும்போது கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பத்து செடி வச்சுருக்கோம். அதில் எத்தனை காய் விடுதுன்னு பார்ப்போம். அடுத்து இது பார்த்திங்கன்னா இது முடக்கத்தான். நாலஞ்சு விதை போட்டோம். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விதை மட்டும்தான் வந்து துளிர் வந்திருக்கு. இது வெண்டை. வெண்டையும் வந்து ஆன்லைனில் தான் இது வந்து நாங்கள் வெ சீட்ஸ் வந்து வாங்கினோம். பரவாயில்ல, அப்பப்போ ஒவ்வொரு வெண்டைக்காய் நம்மளுக்கு சாம்பாருக்கு கிடச்சிட்ருக்கு. சின்ன சின்ன வெண்டைக்காய் தான், நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. ஒரு அஞ்சாறு செடிங்கள் இருக்கும். அஞ்சாறு செடியில் நம்மளுக்கு விட்டுருக்கு. இது வந்து வாழை, கற்பூர வாழை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எலுமிச்சங்கன்று. இதுவும் வந்து நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது தான் எலுமிச்சங்கன்று. பரவாயில்ல, தழைச்சி வந்துருச்சு. தேக்கு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவப்பு கொய்யா. உள்ளே க உள்ளே வந்து சிவப்பு கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த கொய்யா கன்று நாற்றா வாங்கிட்டு வந்து நட்டு வச்சோம். பரவாயில்ல, அதுவும் கொஞ்சம் க்ரோத் வந்திருக்கு. வெயில் ஆனால் ஒவ்வொரு செடியும் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இது வந்து பூவரசம் அந்த மரமும் வச்சுருக்கோம். இது ரோஸ் கலர், அதாவது சிவப்பு கலர் டிசம்பர். பார்த்திங்கன்னா கீழே கூட ஒரு பூ இருக்குது. அப்புறம் சின்னதாக ஒரு கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம் செடி வச்சுருக்கோம். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூச்செடிகள் தான் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம முள்ளங்கி அன்றைக்கே ஹார்வெஸ்ட் பண்ணதை காமிச்சோம். Bye friends, like and share and subscribe. Bye.